Welcome to deivas illam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு கைத்தறி saree varieties தான். பார்த்தீங்கன்னா சாரியில் ரெண்டு பார்ட்ரு, டபுள் பார்டரில் வந்து ஒன்று வந்து குட்டியாகவும் ஒன்று வந்து டபுள் சைஸ் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ பார்க்குறது வந்து கான்ட்ராஸ்டில் முந்தி வரும். வித்து ப்ளவுஸ் கிடையாது. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. சாரியில் வந்து செக்குடு போட்டு கோல்டன் கலரில் செக்குடு போட்டு அதில் ஒயிட் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்டிவாக தெரிலங்க, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த டார்க் கலருக்கு அந்த ஒயிட் கலரில் பிரிண்ட் போட்டிருக்குது அவ்வளோ ஒரு அழகாக தெரியுது. நம்ம வந்து மேலே வந்து சின்ன பார்டரும் அடியில் வந்து பெரிய பார்டரும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து இப்போ நீங்கள் நேவி ப்ளூ வித்து ஒரு வயலட் காம்பினேஷன், லைட் வயலட் காம்பினேஷனில் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது வந்து இது வந்து பாசி பச்சை கலரு, க்ரீனை விட கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. அதில் வந்து இது வந்து சிங்கிள் கலர் தான், டபுள் கலர் கிடையாது, சிங்கிள் கலர் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட்டு தான் அதில் ஹைலைட்டு. இதில் வந்து வித்து ப்ளவுஸ் கிடையாது.
ஏய், போதும் பாருங்க. எங்க இருக்கிறீங்க?
இதில் வந்து நிறைய கலர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ நீங்கள் வந்து எங்களுக்கு பே பண்ணிட்டு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பே பண்ணுறதுக்கு முன்னாடி கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பே பண்ணலாம். இதில் உள்ள கலர் பார்த்திங்கன்னா அடுத்தது ஒரு டார்க் வயலட் மாதிரி உள்ளது. அந்த லேயரில் அந்த பார்டர் டபுள் சைடு, அதாவது டபுள் சைடு பார்டர், அதில் பெரிய பார்டர் வந்து அழகாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நாதஸ்வரம் மேளம் எல்லாம் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து அந்த செக்கில் வந்து ஒரு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஆஸ் யூஷுவல் உள்ள டிசைன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நேரில் வீடியோ விட நேரில் ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து 790 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தனியாக வரும் உங்களுக்கு. இந்த சாரீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால், அந்த சாரீஸ் பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து டபுள் கலர் வர்றது, ஒரு ரெண்டு சாரீ மட்டும் டபுள் கலர் வர மாதிரி இருக்கும். இது க்ரீன் வித்து ரெட், நல்ல ஆனியன், இந்த தக்காளி ரெட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் இந்த இது அமைஞ்சிருக்கும். இதுவும் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது போன்ற பல சாரீஸ் கலெக்ஷன் வந்து நாங்கள் வர வர அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக நீங்கள் சாரீஸ் எடுத்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். இது வந்து அடுத்த கலரு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பார்டர் இது கொடுத்துருக்கிறது. சாரீஸு நீங்கள் வந்து சாரீஸ் பார்க்கும்போது அந்த வீடியோ எப்போ போட்டிருக்காங்கங்கிறத பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 6 மாதம் கழித்து இந்த சாரீஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இந்த 6 மாதம் கழித்து இந்த சாரீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் நாங்கள் ரீஸ்டாக் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரீஸ்டாக் பண்ணால் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த சாரீஸ் மேக்ஸிமம் காலியாயிரும். அந்த சாரீஸ் எதுவும் வேணும்னு சொன்னால் ரீஸ்டாக் வேணால் பண்ணி தருவோம். ஏன்னா என்கிட்ட ஒரு 2-3 கஸ்டமர் வந்து சாரியை பார்த்துட்டு பழைய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கலெக்ஷன் போடுறீங்க, சாரீ கேட்டால் இல்லைன்னு இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. இதுதான் ரீசன். நாங்கள் வந்து பல்காக இறக்க மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் தான் எடுத்துப்போம். அதனால பீஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் ரீஸ்டாக் பண்ணி கொடுப்போம். அதுதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளே அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் அந்த சரக்கு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு மேலே வேணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி தான் கொடுக்க முடியும். பாருங்கள், இந்த சாரீஸ் எதுவும் பிடிச்சி.